அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லென்த் வீடியோ போட்டு. அதுக்காக தான் இன்றைக்கி லென்த் வீடியோ கொடுத்துருக்கேன். அதுவும் வந்து செடிகளை பற்றி தான். நிறைய பேர் வந்து செடிகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த லெமன் செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. வறட்சி வந்து கண்டிப்பாக தாங்காது. தண்ணி வந்து ஒரு ஒரு நாளைக்கே ரெண்டு மூணு தடவை விட வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து கிளைமேட் வந்து ரொம்ப வெயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு டிகிரி அடித்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் எங்கள் சைடில் வெயில் இருக்குது. லெமன் செடிக்கு எப்பயுமே வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தி தாங்காது. நிறைய செடிகளும் காஞ்சி போச்சு பாருங்கள், ஓரம் எல்லாமே. அந்த அளவுக்கு தண்ணீர் விட்டுமே இன்னுமே வந்து வறட்சி வந்து லெமனுக்கு தாங்கவே இல்லை. இதுக்காகவே வந்து பார்த்து பார்த்து விட வேண்டியதாக இருக்குது. உங்கள் ஏரியாவிலாம் வெயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து நீர் விட்டாலும் செடி வந்து கொஞ்சம் வாட்டமாக தான் இருக்குது. கொய்யா செடி வந்து ஓரளவுக்கு தாங்கிக்கிச்சு. இது வந்து நாட்டு கொய்யாக்கா ரொம்ப குட்டி குட்டியாக ரோஸ் கலரில் பழுக்கும் பார்த்திங்களா, அந்த செடி தான் இது. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அந்த விலையில தான் வாங்கி நட்டேன். நான் வாங்கி நடும்பொழுது நல்ல வெயில் காலம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு மாதங்கள் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா காய் பிடிக்க ஆரம்பிக்கும். அதை வீடியோவை அடுத்தது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து அரளி செடி ஆல்ரெடி ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. முருகருக்காக தான் நான் இந்த மலர் வந்து வாங்கி வச்சேன். இந்த கலர் வந்து முருகருக்கு வச்சு வழிபடும் பொழுது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னதுனால இந்த செடியை வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இந்த ரெண்டு செடியுமே வந்து விலை பார்க்க போனீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அப்படிங்கிற விலையில தான் வாங்கினேன். ஒரு செடி இருபத்தஞ்சி ரூபான்னுட்டு ரெண்டு செடி வாங்கினேன். இன்னொன்று கொத்து கொத்தாக பூக்கிறது, சரிங்களா. இந்த செம்பருத்தி வந்து மஞ்சள் கலர்லேயும் நடுமத்தியில் குங்கும பொட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஒத்த இதழ் தான், ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க வந்து இன்னும் பூக்கவே இல்லை. வந்ததுலேருந்து நான் காத்துட்ருக்கேன். விதைகள் திருவிழாவில் வாங்கினது. நெக்ஸ்ட்டு வந்து கரும கருந்துளசி ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து அடுக்கு செம்பருத்தி, ரோஸ் கலர். நாங்கள் சின்ன பிள்ளைகள்லாம் இந்த செம்பருத்தியை தலையில் வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். ரொம்ப ஒரு அழகான நினைவுகள் அது. இந்த செடியை உங்களோட ஷேர் பண்ணும்போது ஞாபகத்துக்கு வருது. இந்த மரத்தை வெட்டிட்டேன். என்ன மரம் அப்படின்னா சர்க்கரை பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பறவைகள், கிளிகள், அணில்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன் வெட்டினேன் அப்படின்னா நம்ம பூஞ்செடிகளுக்காக தான். ஏன்னா நிழல் மட்டுமே இருக்கும் பொழுது பூக்கள் குறைவாக இருக்குது. சரி, நிறைய பூக்கள் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மரத்தை வெட்டினேன். மனசு கேட்காம தான் வெட்டினேன். யாரும் வந்து கமெண்ட்ஸில் திட்டிடாதீங்க. கீழே துளர் வச்சுட்டு தான் இருக்குது. சரி பார்க்கலாம் அடுத்து மறுபடியும் கிளம்புதா என்னன்னு. ஒரு வேப்பங்கன்றும் கூடவே இருக்குது. மரத்தெல்லாம் எப்பயுமே நான் வெட்ட மாட்டேன். இப்போ செடிகளுக்காக வெட்ட வேண்டிய சூழ்நிலையில் வெட்டி விட்டுருக்கேன், அவ்வளோதான். லெமன் செடியில் வந்து போன வருஷம்லாம் சரியான பழம், மழைகள் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. பழங்கள் வந்து விற்பனை செய்ய முடியல, அந்த அளவுக்கு பழங்கள் கொட்டிகிட்டே இருந்தது. இந்த வருஷம் பாருங்கள், ரொம்ப காஞ்சி போய் செடிகளும் காஞ்சி இருக்குது. எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் இன்னமும் வந்து பிஞ்செல்லாம் உதிர்ந்துட்டு தான் இருக்குது, பூக்களும் உதிர்ந்துட்டு தான் இருக்குது. உங்கள் சைடில் வந்து வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் செடிகளுக்கு எவ்வளோ நீர் பாய்ச்சறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் தோட்டத்தை நாளைக்கு.